ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஐப்பசி மாதம் முழுவதும் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்தது. வீட்டினை சுத்தமாக பெருக்கி முடிந்தால் கோமியத்துடன் கொஞ்சம் மஞ்சள் கலந்து தெளிக்கவும். பின்னர் சுத்தமாக தண்ணீர் கொண்டு துடைக்கவும். பூஜை செய்யும் முறை: விநாயகரை வணங்கி பூஜை சிறப்பாக நடக்க வேண்டுவோம். மஞ்சள் பன்னீர் கலந்து பிள்ளையாரை பிடித்து வைத்து ஆரம்பிக்கவும். பூஜை அறையிலோ அல்லது வேறு எங்கோ கிழக்கு பார்த்து குபேர பூஜை செய்ய வேண்டும். சுவாமிகள் அனைத்தும் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளவும். குபேரன் படம், லக்ஷ்மி படம் எடுத்து அருகே வைக்கவும். தாம்பாளம் அல்லது மரக்கட்டையில் அல்லது சுத்தமான தரையில் குபேரன் படத்திற்கு முன் மேலே காணப்பட்ட படத்தை அரிசி மாவினை கொண்டு வரைந்து கொள்ளவும். அரிசி மாவுடன் தண்ணீர் கலக்காமல் சுத்தமான பன்னீர் கலந்து அரிசி மாவில் க வரையவும். அடுத்து வரைந்து முடிந்தவுடன் ஒவ்வொரு கட்டத்திலும் உள்ள எண்களுக்கு ஏற்ப ரூபாய் ஒன்று அல்லது இரண்டு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்களை வைக்கவும். அடுத்து அன்னை மகாலட்சுமியினை கும்பத்தில் ஸ்தாபிக்க வேண்டும். ஒரு வாழை இலை போட்டு அதன் மேல் கால் படி பச்சை அரிசியினை பரப்பவும். அதன் மேல் சொம்பினை அதில் முக்கால் அளவு தண்ணீர் நிரப்பவும். பின்னர் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு மட்டை தேங்காயினை சொம்பின் மேல் வைக்கவும். மாவிலைகளை தேங்காயின் சுற்றியும் அழகாக அமைக்கவும். இப்போது நம் வீட்டுக்கு மகாலட்சுமியும் குபேரனும் வந்துவிட்டார்கள். அடுத்து அவர்கள் முன் அழகான ஐந்து முக விளக்கினை ஏற்றி வைக்கவும். மண் அகல் விளக்குகள் இரண்டையும் உடன் ஏற்றி மேற்கு நோக்கி அமைக்கவும். தீப ஒளியில் வாயில் அன்னை மகாலட்சுமி ஒளி வடிவில் வந்து விடுவாள். தனித்தனி வெற்றிலை பாக்கு எடுத்து குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் வைக்கவும். அடுத்து இரண்டு தலைவாழை இலைகள் எடுத்து முன்னே வைக்கவும். அதில் பிரசாதம் எடுத்து வைக்கவும். கண்டிப்பாக இருக்க வேண்டிய பிரசாதங்கள்: குபேரனுக்கு சர்க்கரை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, அக்ரூட், பனங்கற்கண்டு, ஜாங்கிரி, மாதுளம்பழம் ரொம்ப முக்கியம். ஒரு டம்ளர் சுத்தமான பால், ரவா கேசரி இவைகளை அழகாக இலையில் வைக்கவும். அவசியம் வாழைப்பூ வைக்க வேண்டும். அன்னை மகாலட்சுமிக்கு சில கனி வகைகள் வைக்கவும். வாழை, ஆப்பிள், திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு போன்ற பழங்கள் அவளுக்கு படைக்கவும். அடுத்து நாம் பூஜை ஆரம்பிக்கப் போகின்றோம். விநாயகர் பாடல்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பால் சார்வார் தமக்கு அபிராமி அந்தாதி. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்குடி குங்கும தோயமென்ன மிதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் வழித்துணையே. குபேரன் மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாஹா என்னும் இம்மந்திரத்தினை மூவாயிரம் முறை கண்டிப்பாக படிக்க வேண்டும். உங்கள் இல்லத்தில் மூன்று பேர் இருந்தால் ஒன்றாக அமர்ந்து ஆளுக்கு ஆயிரம் முறை சொல்லலாம். எண்ணிக்கைகளை கணக்கிட ரோஜா பூக்களை பயன்படுத்தி அன்னைக்கு சமர்ப்பிக்கலாம். மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம் லம் மகாலட்சுமி சுவாகா நூற்றி எட்டு தடவை சொல்லவும். அடுத்தது சாம்பிராணி மிகவும் முக்கியமாக போடவும். முடிந்த பின் தீபம் காட்டி பூஜையினை முடிக்கவும். பூஜை முடிந்தவுடனே கலைக்க வேண்டாம். அடுத்த நாள் காலை முடிந்த அளவு வேறு பிரசாதம் வைத்து தூப தீபம் காட்டி பின்னர் கலைக்கவும். மகாலட்சுமியாக வழிபாடு நடத்தப்பட்ட செம்பிலிருக்கும் நீரினை வீடு அலுவலகம் எங்கும் தெளிக்கவும். நாணயங்களை எடுத்து ஒரு சின்ன மூட்டையாக கட்டி பெருமாள் கோவில் உண்டியில் போட்டுவிடவும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.